ஒரு பிளேஸ் தான். அதனால தான் இந்த டேட்டை வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இன்றைக்கி நல்லிணக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த ஒரானியாவில் இந்த டேட்டை அவங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டச்சு குடியேற்றவாசிகள் 1838 அந்த மாதிரியான சமயங்கள், அதாவது 18ஆம் நூற்றாண்டில் அப்படி உள்ளே வராங்க. அவங்களுடைய ராஜ்யத்தை இந்த பகுதிகளில் ஒரு பெரிய லெவலில் விரிவுபடுத்தணும்னு நினைச்ச சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனைன்றது அப்படியே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. இந்த குழுக்கள் வந்து ஓட்ரெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஜூலுக்கு எதிராக இந்த ஒரு போர் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சூளுரையை வகுத்தாங்க, நம்ம பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பேரை ஜூலுக்களை இவங்க கொல்றாங்க. இவங்க சைடு எந்தவித இழப்பும் இல்லாமல். அது ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக மாறிடுது. அட் the same time கடவுள் நமக்கு கொடுத்த இது ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அவங்க செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா 1910இல் அது ஒரு பொது விடுமுறையாக அறிவிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த நிறவெறிக்கான பிரச்சனைகள்ன்றது 1994இல் முழுமையாக முடிவடைய இதை மறுபடியும் நம்ம ஒரு அப்படியே செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தால் இது மறுபடியும் பிரிவினையை தான் உருவாகும். அதனால் இந்த டேட்டை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இது நல்லிணக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட்.